Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு Indra Kumar Theradi அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு சித்திரை முழு நிலவு vanniyar இளைஞர் பெருவிழா அப்படின்ற பேருல ramadoss அவர்களும் anbumani ramadoss அவர்களும் ஒரு மீட்டிங்கை நடத்தி இருக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல ஒரு பக்கம் anbumani ramadoss அவர்கள், ஏன் சினிமா நடிகர்கள் பக்கம்லாம் போறீங்க, இவ்வளவு பேர் திரண்டு இருக்கிறீங்க, ஆனா எங்களுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டீங்க, ஏன் பின்னாடி வாங்க, உங்களை நான் படிக்க வைக்கிறேன், ஆட்சியில அமருவோம், நாம மத்த சமூகத்துக்கு வந்து இடஒதுக்கீடு எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இன்னொரு பக்கம் அவருடைய தந்தையான ramadoss அவர்கள் அன்புமணியை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு, கண்டிப்பா யாரா இருந்தாலும் ஏமாத்தக்கூடாது, கட்சிக்குள்ளேயே அணி சேர்க்க கூடாது, என்னுடைய பேச்சை கேட்கணும், அப்பதான் ஆட்சியில் அமர முடியும், என்னுடைய பேச்சை கேட்கல அப்படின்னா கணக்கை முடிச்சிருவேன், அது எம்எல்ஏவா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இரண்டு பேருடைய சண்டை என்பது இதற்கு முன்னாடி இருந்ததை பார்த்தோம். இப்ப அந்த பெருவிழா கூட்டத்திலேயே வந்து அந்த சண்டை என்பது பெருசாயிருச்சு அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இதுல இந்த நடிகர்கள் பின்னாடி போறது, முதல்ல நடிகர் பின்னாடி போனது யாருன்னா மருத்துவர் anbumani ramadoss தான் முதன் முதல்ல நடிகர் பின்னாடி போனது. இவர் வந்து ஒன்றிய அமைச்சராக இருக்கும் பொழுது இவர் அரசியல் செய்திருக்க வேண்டியது அன்றைய எதிர்கட்சியான பாஜகவை எதிர்த்தோ அல்லது வந்து வேற எந்த கட்சி, ஏன் காங்கிரஸோ திமுகவோ யாரையோ எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கலாம். மாறா இவர் என்ன செஞ்சுட்டு இருந்தார் அப்படின்னா, இவருக்கு எந்த பப்ளிசிட்டியும் கிடைக்கல. கிடைக்காத பப்ளிசிட்டியை எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியாம விஜய் சிகரெட்டு குடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை கூட்டிக்கிட்டு இருந்தாரு. அதே காலகட்டத்துல எத்தனையோ நடிகர்கள் எத்தனையோ திரைப்படங்கள்ல வந்து சிகரெட் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, தண்ணி அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பற்றி எல்லாம் எந்த கவலையும் படல. இவர் பஞ்சாயத்து பூராமே விஜய் மேலதான், நம்ம போக்கஸ் பூராமே ஒருத்தர் மேலதான் அப்படின்னு போது நீங்க தான் உங்க இளைஞர்களுக்கு முதல்ல ஒரு சினிமா நடிகரை அடையாளப்படுத்தி முதன் முதல்ல அவரை வந்து ஒரு அரசியல் பஞ்சாயத்துக்குள்ள இழுத்து விட்டது பாமக தான். அதற்கு பிறகுதான் அதிமுக, அதற்கு பிறகுதான் மற்ற ப்ரொடக்ஷன் பிரச்சனை எல்லாம். முதல்ல பாமக தான் இந்த பஞ்சாயத்தை இழுத்து விட்டது. அப்போ நீங்க அன்னைக்கு சொன்னீங்க சிகரெட்டு குடிக்காது சிகரெட்டு குடிக்காதுன்னு, அவரை சம்மந்தம் இல்லாம வம்பிழுத்துக்கிட்டு இருந்தீங்க. அப்ப இவர் சொன்ன காரணம் என்ன அப்படின்னா, உங்களை பார்த்து பல இளைஞர்கள் பின்தொடர்வார்கள், அதனால் நீங்கள் அப்ப உங்களுக்கு அப்பயே தெரியும்ல இளைஞர்கள் அங்க இருக்கிறாங்கன்னு, அப்புறம் எதுக்கு இப்ப திடீர்னு வந்து புதுசா புலம்புறீங்க? இப்ப என்னன்னா இவருக்கு வந்து ஓவியால இருந்து விஜய் வரைக்கும் ஒரே பிரச்சனை தான். நமக்கு ஒரு ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, அங்க போய் 1000 ஓட்டு போடுறாங்க, 100 பேர் கூட்டம். இப்ப அவர் பாக்குறாரு, இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கூட்டம் திரட்ட வேண்டியது இருக்கு, இவ்வளவு பேசி நம்மளுக்கு மீடியா பப்ளிசிட்டி கிடைக்க மாட்டேங்குது, ஆனா நடிகரா இருக்கிற காரணத்தினாலேயே ஒருத்தர் பப்ளிசிட்டி கிடைக்குது அப்படின்றதெல்லாம் இவர் தான் அந்த பப்ளிசிட்டியை கொடுக்க ஆரம்பிச்சது. ஒருத்தர் நடிகர் என்பதாலேயே அவருக்கு பப்ளிசிட்டியை கொடுக்க ஆரம்பிச்சது யாருன்னா ராமதாசும் அன்புமணி ராமதாசும் அவருடைய கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தானே தவிர வேற யாரும் இல்லை. இது ஒண்ணு. ரெண்டாவது, அப்பாவும் மகனும் நடத்திட்டு இருக்கக்கூடிய இந்த டிராமா கிட்டத்தட்ட 12 வருஷம் கழிச்சு இந்த சித்திரை முழுநிலவு விழா அப்படின்றது நடக்குது.
12 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயகுரு அந்த கூட்டத்துல பேசினதெல்லாம் இன்றைக்கும் கூட சமூக வலைதளங்கள்ல இருக்கு. அவ்வளவு பிளவுவாதத்தை தூண்டுகின்ற வகையில அவரு பேசியிருந்தார். சரி, அவர் vanniyar சங்கத்தினுடைய பிரதிநிதியாக அவர் அவ்வளவையும் பேச விட்டுட்டு இவங்க ஏதோ ஒரு ஜனரஞ்சகமான தலைவர்களை போல இவங்க வந்து பாவலா காட்டிட்டு இருந்தாங்க. இப்ப ஜெயகுரு இல்ல. ஆனா ஜெயகுரு வளர்த்து விட்ட கூட்டத்தை வந்து கன்சால்டேட் பண்ணணும் அப்படின்னா ஜாதி வெறி தவிர வேற எதையும் பேசுவதற்கு வாய்ப்பு இல்லை. இததான் ஜாதி வெறி பிடிச்சு போஸ்டர் அடிச்சுக்கிட்டு இளைஞர்களை தவறாக வழி நடத்துகிறார் அப்படின்னு நான் சொல்லல. ஜெயலலிதா 2013 சொல்லி 10 மணிக்கு மேல கூட்டத்தை நடத்தி, அந்த கூட்டத்தை நடத்தும் பொழுதே இவரே சவால், முடிஞ்சா என் மேல கேஸ போட்டுப்பாரு, மறுநாளே சட்டமன்றத்துல இந்த போடுறேன் கேஸ, அவ்வளவுக்கு உன்கிட்ட காசை வசூல் பண்றேன்னு கேஸ போட்டு உள்ள தூக்கி வச்சாங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதற்கு பிறகு இந்த கூட்டத்தை நடத்துறதை பத்தி அவர் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. இன்றைக்கு வந்து ஜெயலலிதா தான் வந்து இடஒதுக்கீட்டு நாய். இது எப்படி இருக்குன்னா, அந்த காலத்துல வந்து நீங்க திரைப்படங்கள்ல கூட பார்க்கலாம். அந்த திரைப்படங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா மன்னர் மாறுவாங்க. மன்னர் மாறினாலும் அந்த ஊர்ல ஒரு குரூப் இருக்கும். அந்த குரூப் வந்து மன்னா இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மக்கள் மத்தியில இவர்தான் நமக்கு இனிமேல் இந்த போர்ல அவர் வெற்றிகரமா ஜெயிச்சு வந்துட்டு இருக்கிறார், அவருக்குத்தான் நம்மளுடைய ஆதரவு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மக்கள்கிட்ட மன்னரா அறிவிக்கிற வேலையை ஒரு குரூப் பார்த்துட்டு இருந்துச்சு. யார் வந்தாலும் அவங்க அதை சொல்லுவாங்க, பராக்கிரம பராக்கிரமன்னு. யார் வந்தாலும் வந்து அந்த பராக்கிரம பட்டத்தை அவங்களுக்கு கொடுத்து பக்கத்துல ராஜகுருவா உட்கார்ந்துக்கிடுவாங்க. ராமதாஸ் அவர்கள் ஒரு காலத்தில் அரசியல் ராஜகுருவாக வருவதற்கான எல்லா தகுதிகளையும், அரசியல் ராஜகுருனா அப்படி பரம்பரை ராஜகுருவா வருபவர்களால் அல்லாமல் மார்க்ஸை பேசி, அம்பேத்கரை பேசி, பெரியாரை பேசி வந்து கொண்டிருந்தவர். இப்ப என்ன ஆயிட்டாரு அப்படின்னா, அன்றைக்கு அந்த பஞ்சம் பிழைத்த கூட்டம் எப்படி யார் வந்தாலும் அடிவருடியதோ அது போன்ற ஒரு நிலையை ராமதாஸ் வந்து சேருவார்னு கனவிலும் நாம நினைத்து பார்த்ததில்ல. அந்த வேலையை தான் இப்ப செஞ்சிட்டு இருக்கிறாரு. vanniyar சங்க போராட்டம் நடைபெற்ற பொழுது அவர்களை எந்த விதமான ஈவு இரக்கமும் இல்லாமல் சுட்டு கொன்று படுகொலை செய்தது அன்றைய எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக அரசு. அந்த அதிமுக அரசாங்கத்தை பற்றி இவர் இன்றைக்கு வாயவே திறக்க மாட்டார். ஜெயலலிதா 12 வருஷமா உன்னை மாநாடே நடத்த விடாம செய்த ஜெயலலிதாவை பற்றி இன்றைக்கு வந்து 69% இடஒதுக்கீட்டை கொடுத்த நாயகி அப்படின்னு சொல்லி பேசுவாரு. நாளைக்கு 10.5 நாயகன் எடப்பாடியை பற்றியும் அவர் பேசுவார். ஏன் அப்படின்னா இது வந்து பஞ்சம் பிழைப்பதற்காக அவர் வந்து எடுத்திருக்கக்கூடிய நாடகம். இதற்கு வந்து அவரே சொல்லுவது போல அப்பாவி ஜனங்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அப்பாவி வன்னிய இளைஞர்களை தவறாக வழிநடத்தி இவர் பஞ்சம் பிழைக்க பார்க்கிறார் அப்படின்றதுதான் உண்மை. நாளைக்கே திமுக கூட்டணி அங்க ஓகே பண்றதுக்கு யாரும் தயாரா இல்ல. ஆனா ஓகே ஆச்சுன்னு வைங்க, கலைஞர் தான் எங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு, கலைஞரை விட்டா இந்த நாட்டுக்கு நாதி இருக்கா, இதெல்லாம் பேசி இருக்கிறார் ஏற்கனவே. ராமதாஸ் ஏற்கனவே பேசி இருக்கிறார். குழந்தை தொழிலாளர் ஒழித்ததுல கலைஞருடைய பங்குதான் தமிழ்நாட்டில் பிரதானமானது, இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியதில் கலைஞருடைய பங்குதான் பிரதானமானது, இடஒதுக்கீட்டு நாயகர் கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விழாவையே நடத்தியது யாரு? இந்த ramadoss தான் நடத்தினார். இன்னைக்கு அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டு வேற ஒரு பேரை போட்டு பாடுவார். நாளைக்கு anbumani ramadoss வந்து modi யை பற்றி புராணம் பாடுவார். இப்படி சமூக நீதி வரலாற்றை தன்னுடைய இஷ்டத்துக்கு யார் பேர் வேண்டுமானாலும் எழுதி அடமான வைக்கக்கூடிய ஒரு பார்ப்பனத்தனமான வேலையை ramadoss அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது ரொம்ப அருவருக்கத்தக்கதாக இருக்கிறது. போலீஸ்ல எத்தனை பேர் vanniyar இருக்கிறாங்கன்றது வேற, ஐஜி, டிஜிபி, எஸ்பி, கமிஷனர் ரேங்கிங்ல எத்தனை பேர் vanniyar இருக்கிறாங்கன்ற கேள்வி வேற. ஏன் அப்படின்னா நார்மலா போலீஸ்ல என்ட்ரி லெவல்ல தமிழ்நாடு அரசு எடுக்கக்கூடியது சப் இன்ஸ்பெக்டர் அல்லது வந்து கான்ஸ்டபிள் எக்ஸாம்ஸ்ல நடத்தி எடுக்கிறாங்க அப்படின்னா அதுல இடஒதுக்கீட்டு முறையை பின்பற்றி தான் ஆள் எடுக்கிறார்கள். அதுல வன்னியர்கள் 10% அல்ல 15% வரைக்கும் கூட சில ஆண்டுகளில் இடம்பெற்று இருக்கிறார்கள் தகவல். அப்பயே இவர் என்ன கேட்டாருன்னா, உயர் பொறுப்புகளுக்கு வர்றவங்க எப்படி வர்றாங்க? அவங்க யூபிஎஸ்சி தேர்வு எழுதி வர்றாங்க, Union Public Service Commission exam எழுதி வர்றாங்க. 2024 கணக்குப்படி யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல 1029 வேகன்சிஸ் தான் ஒட்டுமொத்த இந்தியாவுல. அதுல IAS, IPS, IFS, group A, group B அப்படின்னு 5 கேடரா பிரிச்சோம் அப்படின்னா ஒன்னொன்னுலையும் கிட்டத்தட்ட 200 பேருக்கும் குறைவானவர்கள் தான் வந்து அக்காமடேட் ஆகுறாங்க. குரூப் ஏ, குரூப் பில தான் அதிகம், ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல வேகன்சியே கம்மி. அதுல அகில இந்திய அளவுல வெறும் 60% இருக்கு, 60 சீட்டு மட்டும்தான் இருக்குது ஓபிசி கோட்டாவுக்கு. நானே அதிகமா சொல்றேன், இதை விட குறைவுதான். அவ்வளவு சீட்டை வச்சுக்கிட்டு இதுல vanniyar எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்த கேள்வியை நீங்க modi கிட்ட கேளுங்க. தமிழ்நாடு அரசு ஆர்டிஐ போட்டு கேட்டதற்கு மருத்துவர்களாக எத்தனை பேர் வந்து படிக்கிறார்கள், மருத்துவ இடம் பெற்றிருக்கிறார்கள் இளநிலையில அப்படின்ற தகவலை தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது. மருத்துவ முதுநிலை படிப்புல எத்தனை வன்னியர்கள் தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது, விஏஓ தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்கிறது. இப்படி தமிழ்நாடு அரசு தேர்வு செய்கின்ற எல்லா பணியிடங்களுக்குமான மொத்தமாக வன்னியர்கள் எத்தனை பேருன்றது தமிழ்நாடு அரசு கொடுத்திருக்குல்ல. யூபிஎஸ்சியில
ஆனா அவர் வந்து அதை போலின்றாரு. அந்த டேட்டா வந்து போலி, நீங்க கணக்கெடுக்காம எப்படி சொல்ல போச்சு, கணக்கெடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வைக்கிறாரு. நீங்க சொல்வதை போல காவல்துறை உயர் அதிகாரியை பற்றியும் சொல்றாரு, ஐஏஎஸ் அதிகாரியும் சுட்டி காட்டுறாரு. ஐஏஎஸ் அதிகாரியிலுமே வந்து வன்னியர்கள் வந்து இல்லாம போயிட்டாங்க அப்படின்றதை சுட்டி காட்டுறாரு. ஆனா இதுலதான் ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி வருதுன்னா, ரெண்டு பேருமே பேசும்போது பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து சாடுவதை பார்க்க முடியுது. அவர் தான் வந்து நம்ம சமூகத்தை முன்னேற விடாம தடுப்பதை போலவும், அவர் தான் வந்து 10.5% இடஒதுக்கீடை வந்து கொடுக்காமல் இருப்பதை போலவும் குற்றச்சாட்டுகளை இருவருமே வச்சாங்க. இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலை அப்படின்றதா முதலமைச்சர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா சமீபத்துல காஸ்ட் சென்சஸ் நாங்க எடுக்க போறோம், 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பு சேர்த்து எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய பாஜக அரசு அறிவித்த போது அதுல இன்னொரு விஷயத்தையுமே குறிப்பிட்டு சொன்னாங்க. என்னன்னா, மாநிலங்கள் அவங்க இஷ்டத்துக்கு சர்வேக்கள் எடுக்கிறாங்க, அதை வந்து சரியாக இல்லை, அதனால ஒன்றிய அரசு எடுக்கக்கூடிய டேட்டா தான் சரியானது என்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்திட்டாங்க. அஸ்வினி வைஷ்ணவ் அதை பிரஸ் மீட்லயே சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒன்றிய அரசு கிட்ட தான் அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்றது தெரிஞ்சும் முதலமைச்சருக்கு எதிராக திருப்பக்கூடிய வேலையில் ஈடுபடுவதை எப்படி பாக்குறீங்க? இது திமுகவுக்கு எதிராக அந்த சமூகத்தை திருப்ப வேண்டும் என்பதற்காகவே இந்த மீட்டிங் போடப்பட்டுச்சா?
இல்ல, அவரால் திருப்ப முடியலன்ற விரக்தியில தான் இந்த அவங்க நடத்துறாங்க. anbumani ramadoss பேசும் பொழுது ரொம்ப தெளிவா ஒரு டேட்டாவை சொல்றாரு. தமிழ்நாட்டுல vanniyar எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் எந்தெந்த கட்சியில இருக்கிறாங்கன்னு அவர் கணக்கெடுத்து பார்த்திருக்கிறாரு. அதுல திமுகவுல 23 vanniyar எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். திமுகவிலேயே அதிகமாக ஒரு சமூகத்திலிருந்து எம்எல்ஏக்கள் கிடைத்திருக்கிறார்கள் என்றால் அது vanniyar சமூகத்திலிருந்து தான் anbumani ramadoss சொல்றாரு. நான் போய் யாருடைய சாதியும் டெஸ்ட் பண்ணல, anbumani ramadoss டெஸ்ட் எடுத்து சொல்றாரு. அப்ப இது மட்டும் இல்ல, அவர் 1957 எலெக்ஷன்ல இருந்து வர்றாரு. 1957ல இருந்து இப்ப வரைக்கும் ஒவ்வொரு தேர்தலையும் திமுக வந்து எவ்வளவு vanniyar இடங்களில் வெற்றி பெற்றது, எவ்வளவு வன்னியர்கள் வெற்றி பெற்றாங்கன்ற வரைக்கும் டேட்டா வச்சிருக்கிறாரு. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுக என்கின்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டுல தேர்தல் அரசியல்ல போட்டியிட தொடங்கிய காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் பெரும்பான்மையான வன்னியர்கள் திமுகவை தான் ஆதரிக்கிறார்கள் அப்படின்றத அன்புமணி ராமதாஸே சுட்டி காட்டுகிறார். அதுதான் அவருடைய உண்மையான விரக்தி புள்ளி. அந்த புள்ளியிலிருந்து தான் அவங்க பிரச்சனை தொடங்குது. அதனாலதான் ramadoss முதற்கொண்டு ஒரு ஓட்டு போட மாட்டீங்களா, 2000 பேர் சேர்ந்து 100 100 பேரை கூட்டிட்டு வர மாட்டீங்களா, 10 10 பேரை கூட்டிட்டு வர மாட்டீங்களா அப்படின்னா கூட்டிட்டு வர முடியாது. யார போய் என்ன சொல்லி கூட்டிட்டு வருவாங்க? வாங்க நாங்கெல்லாம் சத்திரியர்கள், என் கூட வாங்க அப்படின்னு ரோட்ல போய் நின்று அவனால கூப்பிட முடியுமா? ஒரு வன்னிய இளைஞரால கூப்பிட முடியுமா? என்ன சொல்லி கூப்பிட முடியும்? எங்க கட்சிக்கு வந்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு இன்னென்ன விஷயங்கள் செஞ்சு தருவோம், இன்னென்ன நலத்திட்டங்கள் கொடுப்போம்னு நல்ல விஷயங்களை சொன்னாதான் கிடைக்குமே தவிர, வன்னியருக்கு 10.5 வேணும் ஓட்டு கொடுப்பீங்களோ அப்படின்னு கேட்டோம்னா எப்படி ஓட்டு கிடைக்கும்? இதுல வன்னியர்கள் 10.5 10.5ன்னு இவர் சொல்றதே வந்து முதல்ல வன்னியர்களுக்கு வந்து படிப்புல இடமில்லாதது போலவும், வன்னியர்களுக்கு வந்து கல்லூரிகள்ல இடமில்லாதது போலவும், வேலை வாய்ப்புல இடமில்லாதது போலவும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அப்படி இடமில்லாதவர்களாக வன்னியர்கள் தங்களை கருதி இருப்பார்களே ஆனால், அது உண்மையான நிலையாக இருக்குமே ஆனால், அவர்கள் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் தொடர்ச்சியாக ஆதரவு அளித்திருக்க வாய்ப்பே இல்லை. அதுவும் குறிப்பாக 2021ல மட்டும் இல்ல, 2024லயும் திமுகவுக்கு அவர்கள் வந்து வாக்களித்திருக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காது. ஏன் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா, தங்களுடைய நல்வாழ்வுக்கு திமுக தான் சரியாக வழிகாட்டுகிறது. ஏன்னா எஸ் எஸ் சிவசங்கர் சொல்றாரு, 10.5 இல்ல, பல பணியிடங்கள்ல 15% வரைக்கும் வன்னியர்கள் இருக்கிறாங்கன்னு எஸ் எஸ் சிவசங்கர் சொல்றாரு. முன்னாள் தருமபுரி எம்பி செந்தில் சொல்றாரு, எம்பிபிஎஸ்ல வந்து எத்தனை மருத்துவ இடங்களை வந்து ஒவ்வொரு ஆண்டும் வன்னியர்கள் பெற்றுக் கொண்டிருந்தார்கள் அவர் தகவல் சொல்றாரு. அதை வன்னியர்கள் நம்புறாங்க. எப்படி நம்புறாங்க? தன்னை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்துல நடக்கிற மாற்றத்தை வைத்து நம்புறாங்க. அதே நேரத்துல ராமதாசின் கூட போய் நிக்கிற இளைஞர்கள் கேஸ் வாங்கிட்டு நல்ல வேலை வாய்ப்புக்கு போக முடியாமல் திணறுவதை அன்புமணி ராமதாஸே ஒத்துக்கிறாரு. இதுக்கு மேல யாரு கேஸ் வாங்க கூடாது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இவ்வளவு என்ன சொல்றாரு? இது வரைக்கும் நாங்க கேஸ் வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அவனை வேலை வெட்டி போடாம பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றத ஒத்துக்கிறாரா? அப்ப vanniyar இளைஞர்களை உண்மையிலேயே ஏமாற்றுவது யாருன்றது தெரிந்ததுனால தான் vanniyar சமுதாய மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அதிமுக என்கின்ற அனைத்து சாதிகளுக்குமான அனைத்து மக்களுக்குமான கட்சிகளை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். விசிகாவை கூட ஆதரிக்கிறார்கள். ஆனால் வன்னியரில் வெகு சிலரை தவிர, இவர்களால் வெறியூட்டப்பட்ட வெகு சிலரை தவிர வேறு யாருமே பாமகவை ஆதரிப்பது இல்லை அப்படின்றதுதான் யதார்த்தம். அதனாலதான் அந்த கட்சியால திண்டிவனம் தாண்ட முடியலன்றதை ஒவ்வொரு தடவையும் மறுபடியும் மறுபடியும் பலரும் திரும்ப திரும்ப சுட்டி காட்டுறாங்க. அப்ப இந்த பிரஸ்ட்ரேஷனை அப்பாவும் மகனும் மாத்தி மாத்தி வெளிப்படுத்திக்கிறாங்க. அப்பாவுக்கு என்ன ஆசை, எப்படியாவது திமுக பக்கம் போயிட்டோம் அப்படின்னா இந்த தடவை இன்னொரு 4 சீட்டு சேர்த்து ஜெயிக்கலாம் அப்படின்னு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஏற்கனவே தனியா நின்று யானை சின்னத்திலே 4 ஜெயிச்சிருந்திருக்கிறோம், அதிமுக பாஜகவோட சேர்ந்து கூட்டணி வச்சே நம்மளுக்கு 4 தான் கிடைச்சது. அப்ப அடுத்த கணக்கு என்ன வர்றாரு, அங்கதான் நான் ஸ்டாலின் தம்பியை போய் பார்த்தேன், வன்னியர்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லி கேட்டேன். அப்படியே அந்த இடத்துல இருந்து அவர் எங்க நகருவார் அப்படின்னா, நாம தனியா நின்னா எவ்வளவு பலம் இருக்கும் அப்படின்றத நோக்கி நகருவாரு. அதை வச்சு அவர் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இவ்வளவு பலம் வச்சிருக்கேன் தம்பி ஸ்டாலின் அவர்களே, எங்களை கூட்டணியில சேர்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடை போட்டு அவர் கெஞ்சி இருக்கிறார். ராமதாஸ் இப்படி கெஞ்சிட்டு இருக்கும் பொழுது anbumani ramadoss அதற்கு மாறான ஒரு கொள்கையில் இருக்கிறார். என்ன இருக்கிறாருன்னா, அவருக்கு திமுக கூட்டணியை பத்தி கவலை இல்லை, பாஜக கூட்டணி, அதிலும் அதிமுகவோடு சேர்ந்த பாஜக கூட்டணி அப்படின்றதான் அவருடைய ஆசை. ஏன்னா அதிமுக சமீபத்துல பிரேமலதா விஜயகாந்த் வெளிப்படையாக சொல்லிவிட்டார், தேர்தலின் பொழுது எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா இடம் கொடுப்பதாக சொல்லப்பட்டது உண்மை, தேவைப்படும் பொழுது நான் உண்மைகளை வெளியில் சொல்லுவேன் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் தெளிவாக சொல்லிவிட்டார். இப்ப வரைக்கும் அதிமுக தரப்பு அதை மறுத்து பேசவே இல்லை. பிரேமலதா சொல்றது பொய்ன்னு சொல்லணும்ல, சொன்னாங்கன்னா பிரேமலதாவும் சுதீஷும் நாளைக்கு பிரஸ் மீட்டை கொடுத்து உண்மை என்னன்னு சொல்லுவாங்க. அப்ப கொடுக்கிறதா சொன்ன அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை எதற்காக தேக்கி வைத்திருக்கிறார்கள், யாருக்கு அதை கொடுக்க போகிறார்கள் அப்படின்னா, அந்த இடத்துலதான் anbumani ramadoss தனக்கு எய்ம் பண்ணிக்கிறாரா அல்லது தன்னுடைய கட்சிக்கு எய்ம் பண்ணிக்கிறாரா அல்லது பாஜக கூட்டணியோடு நாம தொடர்வதற்காக ஒரு கணக்கு போடுகிறாரா அப்படின்ற எல்லாமே வந்து இந்த கணக்குகளிலிருந்து தான் கேள்வியாக வருகிறது. அப்ப அவருடைய கணக்கு பாஜக அதிமுக கூட்டணி, இவருடைய கணக்கு திமுக கூட்டணி, இந்த ரெண்டுலையுமே vanniyar மக்கள் அவர்களின் பக்கம் இல்லை அப்படின்றதுதான் கடந்த கால தேர்தல்கள்ல நாம பார்த்திருக்கக்கூடியது. ஏன் போன தடவை 5 சீட்டு கிடைச்சது அப்படின்னா, 4 சீட்டெல்லாம் அந்த காலம் மலையேறி போச்சு. 4 சீட்டு போன தடவை எப்படி கிடைச்சது, 5 சீட்டு எப்படி கிடைச்சது அப்படின்னா, அதிமுக என்கின்ற ஓரளவுக்கு பல்வேறு சாதிகளையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சியோடு இருந்த காரணத்தால் அந்த சீட்டுகள் சாத்தியப்பட்டது. அவர் தான் சொல்றாரு, 2000 பேர் இருக்கிறாங்க, எதுவுமே தேவையில்லை, தனித்து போட்டியிடுவோம்னு அறிவிக்க வேண்டியதுதானே, அறிவிக்க முடியாது. அப்போ எல்லா சமுதாயத்தினுடைய ஓட்டும் தேவை, ஆனா பாமகவால அதை பெற முடியாது. அதனால திமுக தேவை, அதிமுக தேவை, பாஜக தேவைன்ற முடிவை நோக்கி நகர்றோன்றது ரெண்டு பேருக்குமே, அப்பாவுக்கும் மகனுக்கும் புரியுது. இதுல எந்த பக்கம் நகர்றதுன்றதுலதான் அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை. நேற்று மேடையிலேயே அவர் வந்து ramadoss வந்து இவ்வளவு மோசமா பேசுவாருன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உன் ஜாதகத்தை கொண்டு வா, நான் கணக்கை முடிச்சிடுறேன் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் கணக்கை முடிச்சிருவேன்னா உன் கட்சியை பொறுப்புல இருந்து உன்னை நீக்கிடுவேன். இது எவ்வளவு குரூரமான வார்த்தை. அர்த்தம் என்னன்றதை நான் சொல்லி இளைஞர்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. கணக்கை முடிக்கிறேன் அப்படின்னா அது வந்து இருக்கிறதுலயே ரொம்ப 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 மோசமானது. அதுக்கப்புறம் ஒரு கிளாரிபிகேஷன், கட்சியில இருந்து நீக்கிடுவேன். அப்ப முதல்ல கட்சியில இருந்து நீக்கிடுவேன்ற வார்த்தை வந்திருக்கணும்ல. ஒரு மூத்த அரசியல்வாதி 2 மாசத்துல 87 வயசு ஆக போற ஒரு அரசியல்வாதிக்கு பக்கத்துல மனைவி, இந்த பக்கம் பையன், எதிர்த்தாப்புல மருமகன், இவ்வளவு குடும்ப உறுப்பினர்களை வச்சிருக்கக்கூடிய ஒருத்தர் வார்த்தையை அளந்து பேசணுமா இல்லையா? அப்ப இப்படி மிரட்டுறாரு. என்னன்னு மிரட்டுறாரு? 4 செல்போனை வச்சுக்கிட்டு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறான். அன்புமணி ராமதாஸுக்கு என்ன ரியல் எஸ்டேட் பிரச்சனைன்னு எனக்கு தெரியல.
அது யாருக்கு விடப்பட்ட மிரட்டல்? அது வந்து அன்புமணிக்கு விடப்பட்ட மிரட்டல். அவர் பேச பேச அன்புமணி ஒரு மாதிரி ஏளனமாக சிரிக்கிறார். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர் பேசி ஒரு நாள் கூட ஆகல, அதற்குள்ள அன்புமணி ஆதரவாளர் அத்தனை பேருமே நீங்க எல்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆகுங்க, எதுக்கு இன்னும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ramadoss அவர்களை விமர்சனம் பண்ணுவதை பார்க்க முடியுது. அப்போ அவர் ramadoss பேசிய பேச்சு என்பது அன்புமணிக்கும் அவருடைய ஆதரவாளர்களுக்கும் விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை அப்படின்றத பார்க்கலாமா?
அதாவது பாமக முழுமையாக பாஜகவாகவே மாறி கொண்டிருப்பதனுடைய ஒரு உதாரணம் தான் இது. எப்படி வந்து பாஜகவுல வந்து முன்னால் இருக்கக்கூடிய யாரையும் மதிக்க முடியாது, அடுத்து எவன் வந்தா நம்மளுக்கு பதவி கிடைக்கும்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்குமோ அதே போல ஒரு பாமகவை மாற்றி இருக்கிறார்கள். ramadoss இந்த கட்சி, அவர் மேல 1000 விமர்சனங்கள் எனக்கு இருக்கு. அந்த கட்சி வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல பெரிய சீரழிவை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த கட்சி வளர்ந்த விதத்தை பாருங்க. 1980கள்ல இருந்து குழந்தை தொழிலாளர் ஒழிப்பா இருக்கட்டும், vanniyar தலித்து ஒற்றுமை சார்ந்து அவர்கள் நடத்திய முன்னெடுப்பாக இருக்கட்டும், அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ், பெரியார் என்று 3 பேரையும் வந்து தலைவர்களாக நிறுவிக்கொண்டு தமிழ்நாடு முழுக்க அவர்களுக்கு சிலை நிறுவியதாக இருக்கட்டும், அதிதீவிர இடதுசாரிகள், அதிதீவிர இடதுசாரிகள்னா ஆயுத போராட்டத்துக்கு போய் கொண்டிருந்த ஒரு பெரிய கூட்டம், இடதுசாரி கூட்டம், இவரை நம்பி இவர் கூட சேர்ந்து நின்னாங்க. இவர் நல்லது செய்வாரு, இவர் மார்க்ஸ், பெரியார், அம்பேத்கர் எல்லாரையும் சேர்த்து பேசுறாரு, இவர் நமக்காக நிப்பாருன்னு சொல்லிட்டு நம்பி வந்தாங்க. அவங்க எல்லா பேரையும் இன்னைக்கு அவர் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படின்றத எடுத்து பாருங்க. அப்படியே வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து சாதி, அவங்க எல்லாம் இன்னைக்கு காணாமலே போயிட்டாங்க. இது வடிகட்டிய சாதி வெறி கும்பலாக ஒரு கும்பலை வந்து இவர் உருவாக்கி வைத்திருக்கிறார். இவ்வளவு பண்ணியிருக்கிறார் இந்த கட்சிக்காக ramadoss. ஆனா நேத்து நடந்த ஒரு நேத்து அந்த மீட்டிங்ல வந்து இத்தனைக்கு வந்து அவர் அவ்வளவு டேரிங்கா வழக்கமா ஏற்கனவே பாண்டிச்சேரி மீட்டிங்ல அவர் பேசினதான் திருப்பி பேசுறாரு. நானும் பார்த்துட்டேன், கடந்த 3 வருஷமா பாமகவுக்கு ஸ்கிரிப்ட் வேற இல்லவே இல்லை. 2 பேருக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் தான். அந்த ஸ்கிரிப்ட் திரும்ப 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 2 பேரும் மேடையில வந்து அரங்கேற்றம் பண்ணிட்டே இருக்கிறாங்களே தவிர வேற மாற்றமே நடக்கிறது இல்லை. நடந்து முடிச்ச உடனே பெரியவருன்றதுனால பாக்குறேன். ஏன்னா இவர் என்ன சொல்றாரோ அதுதானே கீழே எதிரொலிக்கும். உன்னைய நான் தொண்டன் எம்எல்ஏலாம் பார்க்க மாட்டேன், தூக்கி கடல்ல வீசிடுவேன்னு இவர் சொல்றாரு. அப்ப தொண்டை என்ன பண்ணுவான், உன்னைய பெரிய ஆளுன்னா பார்க்க மாட்டேன், உன்னைய தூக்கி போட்டு உன் மயம் பின்னாடி போய்கிட்டே இருப்பேன்னு தொண்டனும் சொல்றான். அப்ப இதுதான் தலைவன் எவ்வழி தொண்டர்கள் அவ்வழி. இப்ப anbumani ramadoss தன் அப்பாவுக்கு எதிராகவே, அதைத்தான் இவர் ராமதாசும் சொல்றாரு. ramadoss நேத்து சொன்னதை இன்னைக்கு நம்ம கண்ணு முன்னாடி பாக்குறோம். என்ன சொன்னார் ramadoss? கட்சிக்குள்ளேயே கூட்டணி சேர்த்துக்கிட்டு இருக்கிறான், இவனுக்கு எத்தனை பேரு அவனுக்கு எத்தனை பேருன்னு ஆள் திரட்டிட்டு இருக்கிறான். அப்ப அன்புமணிக்கு பின்னாடிதான் ஆள் இருக்கோன்றத இன்னைக்கு நிரூபிப்பதற்கு அப்புறம் 4 போன்னு சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு அன்புமணி 2 போன் வச்சிருந்தாரு. ஏன்னா ராமதாசுக்கு தெரிஞ்ச நம்பர் 1, அன்னைக்கு மேடையில வச்சு அவர் தொண்டர்களுக்கு சொன்ன நம்பர் 1. அப்ப ramadoss சாக்காவுறாரு, என்னடா இது மய நம்பர் நம்மள்ட்ட ஒண்ணு சொல்லி இருக்கிறாப்புல, இப்ப வேற ஒரு நம்பர் சொல்றாப்புலயே, பனையூர்ல ஆபீஸ் போட்டிருக்கேன்னு சொல்றாப்புலயே, அப்புறம் ரியல் எஸ்டேட் பிசினஸ்ன்றாரு. யார் அந்த ரியல் எஸ்டேட் ஓனர்ன்றது ramadoss தெளிவுபடுத்தி ஆகணும். ஒண்ணு, சாமானிய இளைஞர்கள் ரியல் எஸ்டேட் பண்றாங்கன்னா அதையும் திட்டுறாரு. ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு திரியிற உனக்கு வேற வேலை இல்லையா, கட்சி வேலையை பார்க்க மாட்டியா அப்படின்னு திட்டுறாரு. ஒண்ணு சாமானியர்களை திட்டணும், கட்சி தொண்டர்களை, இல்ல அப்படின்னா பக்கத்திலே உட்கார்ந்துருக்கிற அன்புமணியை திட்டணும். இதுல 2 பேர்ல யாரு அப்படின்றது இன்னும் 2 நாள் நடக்க போற மான்கொம்பு ஃபைட்ல நம்மளுக்கு தெரிய வந்துரும், யார் யார் எங்கெங்க ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்க அப்படின்றது. இதுல anbumani ramadoss அவர்கள் பக்கத்திலே உட்காந்துக்கிட்டு சிரிக்கிறாரு. ஒரு கட்சி இதை கேட்டா ஜனநாயகம்னு வேற கம்பு சுத்துவாங்க. எங்க கட்சிக்குள்ள ஆரோக்கியமான போக்கு இருக்கு. எது ஆரோக்கியமான போக்கு? ஒரு கட்சி நிறுவனர் என்று கூட பார்க்காமல் அவரை அவ்வளவு அசிங்கமாக சமூக வலைதளங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க. நிர்வாகிகள் பேசுறது அத்தனை பேரும் யாரோ இல்ல, நிர்வாகிகள் பேசுறாங்க. அவங்க பேசுறத வந்து சமூக வலைதளங்கள்ல இவ்வளவு வன்மமாக போய் கொண்டிருக்கிறது. anbumani ramadoss என்ன சொல்லணும்? தலைவரை பற்றி யாரும் தவறாக பேசக்கூடாது, என்றும் தலைவர் வழியில் நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சேர்ந்து நிக்கணுமா இல்லையா? ஆனா நிக்க மாட்டார். ஏன்னா அப்பாவா சிபிஐ கேஸா, அப்பாவா ராஜ்யசபா சீட்டா அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய காலகட்டத்துக்கு அவர் வந்து சேர்ந்திருக்கிறார். அதுதான் அவருடைய குழப்பத்திற்கும் ஊசலாட்டத்திற்கும் விரக்திக்கும் காரணம். இந்த விரக்தியிலிருந்து தான் 2 பேரும் மான்கொம்பு போயிட்டு அடிச்சு உருண்டுட்டு இருக்கிறாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.